உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலமா இந்த மாவட்டத்தில் மட்டும் இது வரைக்கும் ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் மனுக்கள்ல பெரும்பாலான மனுக்கள் மகளிர் உரிமை தொகை தொடர்பா இருக்கு. நான் உறுதியோடு சொல்றேன், தகுதியுள்ள அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை நிச்சயம் விரைவில் கிடைக்க போகுது. மகளிருக்கு உரிமை தொகை தரப்படும் தேர்தல் அறிக்கை சொன்னப்போ அப்படியெல்லாம் தர முடியாதுன்னு. ஆனா நம்ம ஆட்சி பொறுப்புக்கு வந்து நிதி நெருக்கடியை ஓரளவுக்கு சரி செஞ்சதுமே உரிமை தொகையை வழங்க ஆரம்பிச்சிட்டோம்.
Hello friends, welcome to Barathi Vizhigal. மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிச்சிருந்து நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு மேலே ஆகியும் எனக்கு இன்னும் எஸ்எம்எஸ்ஸே வரல. நாங்கள் கொடுத்த ஃபார்மோட நிலைமை என்ன ஆச்சுன்னே தெரியல, யார்கிட்ட போய் இந்த டீட்டெயில்ஸ்லாம் கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு எதுக்குமே வழி தெரியாமல் இருக்க மக்களுக்கு முதல்வர் அவர்களே ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியிட்டிருக்காருங்க. அதை பற்றி தான் நமக்கு இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை எப்போ வரும், எந்த மாசத்துலேருந்து நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்ற எல்லா தகவல்களுமே புதுக்கோட்டை மாவட்டத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாக்களை பார்த்தீங்கன்னா முதல்வர் அவர்களே நேரடியாக இதை பற்றி பேசியிருக்காரு. அதை பற்றி தான் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்டோம் அப்படின்னாக்கா உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். முதல்ல மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிச்சிருந்து எனக்கு இன்னும் எஸ்எம்எஸ் வரல ஏன் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் யார் யாரெல்லாம் மகளிர் உரிமை தொகைக்கு இன்னும் விண்ணப்பிக்கவே இல்லையோ அவங்க எல்லாருக்குமான கடைசி வாய்ப்புங்க. நவம்பர் பதினஞ்சாம் தேதிக்குள்ள இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம் எல்லாமே முடிவடைஞ்சிரும். அதனால முதல்ல போயிட்டு மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிச்சுட்டு வந்துருங்க. ஏன்னாக்கா இந்த முறை விண்ணப்பிச்சிருக்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் அவர்களே அறிவிச்சிருக்காங்க. அதனால யார் யாரெல்லாம் இன்னும் தாமதிச்சுட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லாரும் பால் மாறாம எங்க எங்கெல்லாம் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடக்குதோ அங்கே போயிட்டு உங்களோட ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்துருங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மொத்தமே பத்தாயிரம் முகாம்கள் தான் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதில் ஒன்பதாயிரத்தி ஐநூறு முகாம்கள் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு இருந்தோம். பதினஞ்சுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா இந்த முகாம்கள்லாம் நடக்கவே இல்லை. அவங்களுக்கான ஆப்ஷன் எல்லாமே வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. இதுக்கு அப்புறமே எப்போ வந்துட்டு அந்த முகாம்கள் தொடங்குவாங்க அப்படின்ற அப்டேட் இன்னும் கொடுக்கவே இல்லை. அதனால மீதமுள்ள மாவட்டங்களில் யார் யாருக்கெல்லாம் வந்துட்டு இன்னும் ஃபார்ம் கொடுக்கலையோ அவங்க எல்லாரும் போயிட்டு மறக்காம விண்ணப்பிச்சுட்டு வந்துருங்க. ஏன்னா மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வருது அப்படின்றது அவங்களுக்கான ஒரு செலவு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றது தான் எல்லாரோட கருத்தும். இதை விட ஆனால் இந்த தேர்தலோட மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜியாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த மகளிர் உரிமை தொகை தாங்க. அதனால எல்லாருக்குமே மகளிர் உரிமை தொகை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. இன்னும் எனக்கு எஸ்எம்எஸ்ஸே வரல, நாங்கள் விண்ணப்பிச்சவங்களுக்கே இன்னும் எஸ்எம்எஸ் வரல, புதுசாக போயிட்டு எங்களை விண்ணப்பிக்க சொல்கிறீங்களே சிஸ்டர் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல நம்ம அந்த ஃபார்மை கொடுத்தோம் அப்படின்னா தான் நமக்கு பணம் வருமா வராதா அப்படின்றதுக்கான ஆப்ஷனே நமக்கு கிடைக்கும். ஃபார்மே கொடுக்கல அப்படின்றப்போ நமக்கு அந்த பணத்தை வந்து எதிர்பார்க்கவே முடியாது இல்லைங்களா? ஏன்னா இந்த முறை எலெக்ஷனை பொறுத்து நிறைய தளர்வுகள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதனால எல்லாருக்குமே மகளிர் உரிமை தொகை கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே துணை முதல்வர் அவர்கள் தான் அறிவிப்பு வெளியிடுவாங்க. இந்த முறை புதுக்கோட்டையில பார்த்தீங்கன்னா முதல்வர் அவர்களே நேரடியாக அதை பத்தி பேசியிருந்தாங்க. இப்போ யார் யாருக்கெல்லாம் இன்னும் எஸ்எம்எஸ் வரல, நாங்கள் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பிச்சு நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள்ள உங்க மனு மீது தீர்வுகள் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் மூணு மாசத்துக்கு மேல ஆகிய எங்களுக்கு எஸ்எம்எஸ்ஸே வரல ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட் வந்துட்டு இருக்கு.
அவங்க எல்லாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசாங்க சைட்லேருந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் எல்லா அதிகாரிகளும் போயிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்றதுனால கள வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கான ஆட்கள் இல்லை அப்படின்றதுனால இப்போ அதுக்கான தீர்வை வந்து கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, ரேஷன் கடை பணியாளர்களே பார்த்தீங்கன்னா நேரடியாக வெரிஃபிகேஷனுக்கு வந்து ஃபோனை ஃபோன் மூலயமாவோ அல்லது வீடு வீடாக சென்று வந்துட்டு கள ஆய்வு பண்ணுவாங்க. அவங்க கூட பார்த்தி வருவாய்த்துறை அதிகாரிகளும் சேர்ந்து இந்த வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாங்க அப்படின்றதுனால அதோட உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நவம்பர் மாதத்தோட முடியுது அப்படின்றதுனாலையும் எல்லா அதிகாரிகளும் அவங்கவுங்க வேலைக்கு திரும்பி வந்துருவாங்க. அதனால கள வெரிஃபிகேஷன் நவம்பர் மாதத்துலேருந்து எல்லா வேலையுமே முடிஞ்சுட்டு நவம்பர் முப்பதாம் தேதிக்குள்ள உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கொடுத்த ஃபார்ம் எல்லாத்துக்குமே முழுமையான வெரிஃபிகேஷன் பண்ணி மேலிடத்துக்கு வந்து அந்த ஃபார்மை வந்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகள் சைட்லேருந்து சொல்கிறாங்க. அதனால டிசம்பர் பதினஞ்சாம் தேதிக்குள்ளே எல்லாருக்குமே மகளிர் உரிமை தொகை வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அதே விஷயத்தை பார்த்தீங்கன்னா இப்போ முதல்வரும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அடுத்த வருஷம் தேர்தல் நெருக்கத்தில் நம்ம பணம் கொடுத்தோம் அப்படின்னாக்கா அந்த வந்து நலத்திட்ட உதவிகள்லாம் அவங்களுக்கு வாக்கு எண்ணிக்கையை அதிகப்படுத்தும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜியில் தான் அவங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த நெருக்கத்தில் இந்த அந்த தேர்தலை ஒட்டி தான் இந்த வியூகம் எல்லாமே போயிட்டு இருக்குங்க. அதனால நீங்கள் யாரும் பயப்பட தேவையில்லை, எல்லாருக்குமே எஸ்எம்எஸ் வந்து நவம்பர் மாதத்துக்குள்ளே வந்துடும். ரெண்டாவது எஸ்எம்எஸ் வந்துச்சு அப்படின்னாக்கா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் முதல் நாள் வந்துட்டு ஃபார்ம் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முதல் நாளே எஸ்எம்எஸ் ஒன்று வரும். முதல் நாளோ இல்லை அடுத்த நாளோ வரும், உங்களோட ஃபார்ம் வந்து பெறப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வரும். அதை அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரெண்டாவது மெசேஜ் ஒன்று வரும், உங்களோட மனு எண் வந்து பரிசீலனையில் உள்ளது அல்லது பெறப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வரும். இந்த ரெண்டாவது மெசேஜ் வந்துச்சு அப்படின்னாக்கா உங்களோட எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்களே தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் ரெண்டாவது எஸ்எம்எஸ் வரல, முதல் எஸ்எம்எஸ் மட்டும்தான் வந்துச்சுன்னா நம்மளால் எந்த டீட்டெயில்ஸுமே தெரிஞ்சிக்க முடியாது. நாங்கள் எல்லா வெப்சைட்லையும் போய் தேடியும் பார்த்துட்டோம், கவர்மெண்ட் சைட்லேருந்து வர்றது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னாக்கா பொதுமக்கள் உள்நுழைவு அப்படின்ற ஆப்ஷனே வந்துட்டு இது வரைக்குமே வந்துட்டு கொடுக்கல. இதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுவோம் நவம்பர் மாதத்துலேருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அதில் நம்ம நேரடியாக போயிட்டு நம்மளோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் இது வரைக்குமே நம்மளோட ஸ்டேட்டஸை நம்மளால் தெரிஞ்சிக்கவே முடியாதுங்க. எந்த அதிகாரிகளும் அதை பற்றி பேசவே இல்லை. இது ரொம்ப பெரிய மைனஸ் பாயிண்ட் தான். நமக்கு பணம் வரும் வராதா அப்படின்ட்டு மூணு மாதத்துக்கு மேலே எதிர்பார்த்துட்டு இருக்கிறது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமான காரியம் தான். ஆனால் அதுக்கான தீர்வுகள் பார்த்தீங்கன்னா அரசாங்க சைட்லேருந்து சொல்லலை. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா,
நவம்பர் மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நவம்பர் மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் மனுக்கள் மீதான அனைத்து நடவடிக்கைகளும் எடுத்து மேலிடத்துக்கு அனுப்பிடுவாங்க. அதனால் மேலிடத்துல டிசம்பர் ப பதினஞ்சாம் தேதிக்குள்ளே உங்கள் எல்லாருக்குமான மகளிர் உரிமை தொகையை வந்துட்டு வழங்குறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்சுட்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை முதல்வர் அவர்களே நேரடியாக பேசுகிறாங்க. அவர் என்ன பேசினாரு அப்படின்ற ஆடியோவையும் நான் உங்களுக்கு போடுறேன், நீங்கள் அதை கேளுங்க. கேட்டதுக்கப்புறம் நம்ம பேசலாம்.
உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலமா இந்த மாவட்டத்தில் மட்டும் இது வரைக்கும் ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் மனுக்கள்ல பெரும்பாலான மனுக்கள் மகளிர் உரிமை தொகை தொடர்பாக. நான் உறுதியோடு சொல்றேன், தகுதியுள்ள அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை நிச்சயம் விரைவில் கிடைக்க போகுது. மகளிருக்கு உரிமை தொகை தரப்படும் தேர்தல் அறிக்கை சொன்னப்போ, ஆனா நம்ம ஆட்சி பொறுப்புக்கு வந்து நிதி நெருக்கடியை ஓரளவுக்கு சரி செஞ்சதுமே உரிமை தொகையை வழங்க ஆரம்பிச்சிட்டோம். அப்போ என்ன சொன்னாங்கன்னா, இந்த திட்டத்தை பாதையில நிறுத்திடுவாங்க அப்படின்னு வதந்தியை கிளப்பினாங்க. ஆனா அதுக்கு மாறா இது வரைக்கும் இருபத்தி ஏழு மாதங்கள்ல ஒரு கோடியே பதினாலு லட்சம் பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய்னு ஒவ்வொரு மாதம் மகளிருக்கு இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கு. ஒவ்வொரு மாதம் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் இது வரைக்கும் போயிருக்கு. ஒவ்வொரு மகளிர் ஆயிரம் ரூபாய் எதுக்குன்னு சில சம்பந்தம் இல்லாம பேசுறேன். நான் தெளிவா சொல்றேன், எங்க அண்ணன் ஸ்டாலின் கொடுக்கிற மாதாந்திர சீர்னு என்னுடைய சகோதரிகள் சொல்றாங்களே, இது உதவி தொகை அல்ல, உரிமை தொகை. இந்த தொகையை கொடுக்க ஆரம்பிக்கும் போது என்கிட்ட கேட்டாங்க, யாருக்கு இந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்கும்னு கேட்டாங்க. கேட்டாங்க சட்டமன்றத்தில் கேட்டாங்க. நான் சொன்னேன், யாருக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் தேவையோ அவங்களுக்கெல்லாம் கிடைக்கும். இப்பவும் சொல்றேன், தகுதியுள்ள எல்லோருக்கும் நிச்சயம் கிடைக்கும். நான் உறுதியோடு சொல்றேன், தமிழ்நாட்டு மகளிர் மகளிர் முன்னேறி வருவதற்கு துணையா இருக்கக்கூடிய இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியின் அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு அடித்தளமா இருக்கிறப்ப நம்ம திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓ அரசுலையும் நிச்சயம் தொடரும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அவங்க பேசுனதை கேட்டிருப்பீங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே மகளிர் உரிமை தொகை மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிசம்பர் மாதத்துலேருந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடன் ஸ்டாலின் முகாம் முடிவடைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். இது வந்துட்டு இன்னும் ஒரு பத்து நாளில் முடிவடைஞ்சிரும். இதுக்கப்புறம் இதை எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்களா இல்லையா, அதுக்கு அடுத்து வேறு எதனா அப்டேட் வருதா இல்லையா அப்படின்றத வந்துட்டு நம்ம இன்னும் ஒரு சில நாட்களில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்டோம் அப்படின்னா உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா மறக்காமல் சேனலுக்கு ஒரு லைக் போட மறந்துடாதீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. உங்களுக்கு உதவலைனாலும் உங்களோட ஃப்ரெண்டுக்கு உதவ வாய்ப்பு இருக்குது. நம்ம அடுத்த ஒரு அப்டேட்டில் உங்களை வந்து பார்க்குறேன். Thank you.